வாங்க மக்களே, இன்னைக்கு மஞ்சரி ராக்கெடு கண்டஸ்டன்ஸ் ராக்கெடு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் டோட்டலி உல்டா. பட் இருந்தாலும் நேற்று நைட்டு லைவ்ல வந்து சொல்லியிருந்தேன் ஜாக்லினோட ஒரு முரட்டு சம்பவம் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. பட் என்னடா எதை பத்திரா பேசுற அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ப்ரோமோ ஒன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்னடா செத்து புதைச்சு அதுக்கு வந்து புல்லு முளைச்சிருச்சு இப்போ வந்து பேசிட்டு இருக்கேன் நீங்க கேட்கலாம். ஸோ என்ன பண்றது, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு நைட்டு இந்த இவங்க பிரச்சனையை பார்த்துட்டு படுக்கிறதுக்குள்ள. ஸோ நேற்று கடைசியா விளையாண்ட ரெண்டு பேருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அப்படிதான் சொல்லணும். இந்த கேம் இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் அன்சிதா அந்த இழுத்து பிடிச்சி நிப்பாட்டினதும், விட முடியாதுன்னு சொல்லி நிப்பாட்டினதும், ஆஹ் ஜாக்லின் ஒரு பக்கம் இழுத்து பிடிச்சி நிப்பாட்டினது. இவங்க ரெண்டு பேரும் இந்த கேமை இழுத்து நிப்பாட்டினதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. மற்ற ஆட்கள் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க அத்த ராத்திரில. இவங்க ஆறு பேர் நின்று ஸ்கோர், பெண்கள் மட்டும் நின்று ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ப்ரோமோல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கறது முன்னாடி வீடியோ புதுசாக பார்க்கணும் மறக்காம சேனல் ரெண்டு வீடியோ லைக் பண்ணிருங்க. ஸோ இந்த ப்ரோமோல நம்ம கத்துக்க வேண்டியது ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, மஞ்சரி வந்து நான் நாளைக்கு என்னமோ பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன பண்றதுன்னு தெரியாம என்னன்னா நம்ம ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சோம், இவ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லி ஜாக்லினை பார்த்து ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு காதல் கோட்டையை கட்டி அந்த காதல் கோட்டைக்குள்ள இருவர்கள் மட்டும் போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து பார்க்க முடியுது நம்மளால. தர்ஷிகா அண்ட் விஷால் நேத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்து சௌந்தர்யா பொம்மையை நான் யாருட்டுமே காட்டல காட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நீங்க யாருக்கிட்ட காட்டிட்டு இருந்தீங்க அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் வந்து போட்டு கொடுத்துட்டாரு. எப்பவும் வார வாரம் ஒரு போட்டோஸ் லிஸ்ட் வந்து இது இது பண்ணுவாங்க, அவுட் பண்ணுவாங்க. பட் இந்த வாரம் வந்து இவங்க தர்ஷிகா சௌந்தர்யா பொம்மையை தான் எடுத்து வச்சிருக்காங்கிறத விஷால் மாமாட்ட காட்டிட்டு அப்படின்னு சிரிச்சதை வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவியே போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ரெண்டாவது விஷயம், சரிங்களா? மூன்றாவது விஷயமா அந்த ப்ரோமோல நான் பாக்குறது என்ன அப்படின்னா, நம்ம விஜய் விஷால் விஜய் விஷால கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி புடிச்சு பிச்சை எறிஞ்சிட்டாங்க அப்படிதான் சொல்லணும். நம்ம ஜாக்லினோட பொம்மை. நேற்று ரயான் வந்து கேட்டுட்டு இருந்தாப்புல, இது வரைக்கும் யாரோட பொம்மையும் இந்த சீசன்ல வந்து பியல, இதெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவாங்க, அவ்வளோ ஒரு பயங்கரமான டாஸ்க். பட் இந்த சீசன்ல இந்த டாஸ்க்ல யாரோடதுமே பியல அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் பொம்மையை தான் பிச்சு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த செல்ஃப்ல பார்க்க முடிஞ்சது. உள்ள ரயான் வந்து பாத்தீங்கன்னா வாடா அப்படின்னு கூப்பிட்டாப்புல இல்லையா, அதுல வந்து பார்க்க முடியுது நம்ம ஜாக்லினோட பொம்மையில பாதியை காணும், ஏதோ மண்டை மட்டும் தான் இருக்கு, பேர ஜாக்லின்ற இருக்கிறத மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கு. சோ இந்த ப்ரோமோல இந்த மாதிரி விஷயங்கள் காட்டப்படுது. சோ இன்னும் என்னென்ன சண்டைகளை நீங்க எதிர்பார்க்கறீங்க? இந்த சண்டை விஜய் விஷால் ஜாக்லினோட சண்டை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, சரிங்களா? ஏன்னா தர்சிகாவோட பொம்மை உள்ள போலன்னு நினைக்கிறேன். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளு வந்து பயங்கர காண்டா வர்றாரு விஷாலு. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.